கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வி புரிஞ்சிச்சா? கேள்வி புரிஞ்சிச்சா உங்களுக்கு? என்ன என்ன கேள்வி,
நம்ம உபயோகிக்கிற பொருளெல்லாம் எப்படி கையாளணும்னு.
என்ன பதில் சொல்கிறது? சரி, தெரியாது, என்ன தெரியாதுங்க.
எந்த இடத்துல வைக்கணும்?
ஆ,
எந்தெந்த பொருள் எது எதுக்கு உபயோகிக்கிறோமோ அதை சரியா உபயோகிச்சா அந்தந்த இடத்துல வைக்கணும்.
அதுதான் நானும் சொல்கிறேன். உபயோகிக்க பொருள்னா எதை உபயோகிக்கிறேன்னு எனக்கு தெரியும். பாத்ரூமில் உட்காந்துன்னு நான் கையாளுற பொருளை எப்படி உபயோகிக்கணும்னா நான் என்ன பண்ண முடியும்? பாத்ரூமில் ப்ரெஷ் வச்சுன்னுக்கலாம், இல்லை ஷவர் பண்ணுக்கலாம், வேறு என்ன கூட பண்ணுக்கலாம். நான் உபயோகிக்கிற பொருளை இப்போ வெளியே வந்து பாத்ரூமில் உட்காந்துன்னு, ஐயா நான் பாத்ரூமில் ஒரு பொருளை உபயோகப்படுத்திங்கிறேன், அது எப்படி கையாளுறதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? கன்ஃபியூஸ் ஆகிட மாட்டேன். ஏன் பாத்ரூமில் எவ்வளோ இருக்குது உபயோகிக்கிற பொருள்னு எனக்கு என்ன தெரியும்? முதல்ல இப்போது டெலஸ்கோப் இருக்குதுன்னு வச்சுக்கோ, அந்த காதில் வச்சு டாக்டர் வச்சு சுற்றின்னு இல்லை, டாக்டராரோ இல்லையோ ஒன்று மாட்டின்னுக்குறாங்க இப்போது, அப்படி தானே? அது எப்படி உபயோகப்படுத்தி எனக்கு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? எல்லாம் ரொம்ப நெக்கு இல்லை, உங்க நீங்கள் கூட அதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். என்னடா இது ஏதோ உபயோக பொருள்னா நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லை. இப்போது பாத்திரத்தை டொங்குன்னு போடாத, பக்குவமாக வெய்யி. நான் ஏன்னா எங்கள் பாட்டி வந்து சோன சோறு வந்து பானையில் செஞ்சதை பார்த்துட்டேன். இப்போ சோறு ஆக்குறது எப்படின்னு என்னை கேட்டால் பானை என்ன பண்ணா பக்குவமாக எடுத்து நோவாமல், அதுவும் அப்போல்லாம் வந்து விளக்கு தீ இது இருக்கும், வெக்கோலில் பிரி பண்ணி வச்சுருப்பாங்க. நீ எதுவுமே தரையில் வைக்கக்கூடாது, நொக்குன்னு ஆகிடுமேன்ட்டு. அது தரையில் வைக்கிற மாதிரியே செஞ்சுருக்க மாட்டான். இன்கேஸ் தரையில் வச்சுன்னா தஞ்சாவூர் பொம்மை மாதிரி சாஞ்சுன்னு இருக்கும். அதே வந்து வாயை வச்சுன்னு பிரி பொழந்துன்னு போயிடும் பக்குன்னு. அதுக்காகவே பிரி ஒன்று செஞ்சு என்ன பண்ணியிருப்பாங்க, வெக்க பிரியை வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு ஏன்னா வெளியே ஒரு பூச்சி ஓடும் உள்ளேருந்து, அந்த தண்ணி ஈரமாகவே இருந்து இந்த மாதிரி அதுவும் அவங்க வாழ்ந்து நாலஞ்சு பூச்சிங்களை வாழ வச்சு இப்படிலாம் அந்த காலத்தில் வாழ்ந்துக்கிறாங்க. இப்போது தண்ணியை எப்படி பிடிச்சி வைக்கணும்னா என்ன பண்ணுறேன், டேப்பை தந்தால் தண்ணி வரும். இப்போ பானையில் தண்ணி இதை பாரு, அதை எடுத்து குடினா நான் என்ன பண்ணுவான் அவன்? பானை எங்கே தேடுவான், எப்போ கிடைக்கும் அவனுக்கு? உபயோகிக்கிற பொருள் காலத்து காலத்துக்கு மாறிச்சு. செல்ஃபோன் பயன்படுத்துவது எப்படின்னு நான் இப்போ ஏதோ சொல்கிறேன்னு வச்சுக்கேன். இப்போ என்ன மாதிரி செல்ஃபோன் வச்சுக்கிறீங்க? ஏய் ஸ்ரீ அப்படின்னா ஏந்தாலும் ஏந்துக்கும், உடனே ஊஹும் அப்படின்னும். பொண்டாட்டி கூட அவ்வளோ அழகாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் ஒரு கேவாக இருந்தால் ஆம்பளை வாய்ஸ் கூட வச்சுக்கலாம், ஊஹும் அப்படின்னுவான். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? இல்லை ரிலேஷன்ஷிப் எப்படின்னா வச்சுக்கலான்னு ஆயிடுச்சு இல்லை, அதனால தான் ஸ்ரீக்கு நாலு வார்த்தை வச்சுக்கிறானுங்க. உங்களுக்கு ஆம்பளை தான் பிடிக்குதுன்னா ஆம்பளை இருந்து என்ன பண்ணிக்கலாம் நீங்கள்? அப்படி கூட அந்த மாதிரி இருக்கும்போது நான் உபயோகிக்கும் பொருளை எப்படி கையாடுறதுன்னா, நான் உபயோகிக்கிற பொருள் தானே பொறுத்து தானே இருக்குது. ஐயோ எனக்கு தெரியாதுங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.